வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இடம் வந்து மொத்தமாக தார் ரோட்டிலேருந்து ஒரு 2 ஏக்கர் 22 அடி தனி பாதையோட 2 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்கு. தார் ரோட்டிலேருந்து இதுதான் பாதை. தார் ரோட்லேருந்து ஒரு 200 அடியில் 22 அடி பாதையோட சேர்த்து 2 ஏக்கர் இருக்குது. சுற்றி பென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. ஒரு பண்ணைகள் அமைக்கிறதுக்கு ஒரு மரப்பயிர்கள் தென்னை, நெல்லி, கொய்யா, இந்தமாரி சப்போட்டா, இந்தமாரி மரப்பயிர்கள் வைக்கிறதுக்கு ஒரு அருமையான இடம். பக்கத்தில் பார்த்திங்கன்னா கொய்யா, சப்போட்டா இந்தமாரி தோட்டங்கள்லாம் வச்சுருக்காங்க. மற்றபடி பண்ணைகள் அமைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு அருமையான இடம். கோழி பண்ணை, மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, இந்தமாரி பண்ணைகள் அமைக்கிறதுக்கும் ஒரு அருமையான இடம். போர் இருக்குது, உள்ள போர் போட்டு வச்சுருக்காங்க. ஒரு செட்டு இருக்குது. போர் நல்லா தண்ணி இருக்குது, தண்ணி பிரச்சனை இல்லை. நல்ல ஒரு பண்ணைகள் அமைக்கிறதுக்கு ஒரு ஏற்ற இடம். பக்கத்தில் சப்போட்டா, கொய்யா இந்தமாரி விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதோட விலை பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு 6,50,000 சொல்கிறாங்க. நல்ல ஒரு அருமையான இடம். தனி பாதையோட 2 ஏக்கர் பாதையோட சேர்த்து இருக்குது. விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.